Bonjour à tous. Christmas quiz படித்து பார்த்தீங்களா? ஆன்சர்ஸ் எதுவும் கண்டுபிடிச்சிங்களா? மேபி இதில் ஒரு ஆன்சரான உங்களால் கண்டுபிடிக்க முடியும். So, other customs that remain today in the Christian belief are mince pies. Mince pies were baked in oblong casings to represent Jesus' crib. So இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸோ இந்த மின்ஸ் பைஸை பற்றி நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா? அந்த மின்ஸ் பைஸ்ன்றது ஒரு ஸ்நாக் மாதிரி, ஒரு உணவு மாதிரி. ஸோ அது வந்து அப்ளாங் கேசிங்னா வந்து அந்த ஷேப் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஸோ அது எப்படின்னு சொன்னால், அந்த சதுரம் கிடையாது, சதுரம் மாதிரி, ஆனால் வந்து ஷேப் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த அப்ளாங்ன்ற வேர்டில் நான் போட்டிருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி ஷேப்பில் இருக்கும். அது எதுக்காக அவங்க இப்போ அப்படி பண்ணுறாங்கன்னா, ஜீசஸோட தொட்டில், பிறந்தபோது தொட்டில் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த தொட்டில் எப்படி இருந்துச்சோ அந்த ஷேப்பில் வந்து அதை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக அந்த அப்ளாங் கேசிங்கில் தான் வந்து அந்த மின்ஸ் பை வந்து அவங்க பேக் பண்ணுறாங்க. கேக் பேக் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. ஸோ இப்போ இங்கே பாருங்கள், கஸ்டம்ஸ்ன்னும் போது, ஸோ வழக்கமாக கஸ்டம்ஸ்ன்னு ப்ளூரலில் போட்டோம்னா ரெவன்யூ அண்ட் கஸ்டம்ஸு, சுங்கம் வரி கட்டுறோம் இல்லைங்களா, அது. ஆக்சுவலாக கஸ்டம்னு சொன்னால் it is customary, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் கஸ்டம்னு சொல்கிறது. ஆனால் இங்கே வந்து அதை கஸ்டம்ஸ்னால் ஸோ மற்ற அதாவது நவுனாக இருக்கிறதுனால அது ப்ளூரலாக சொல்லியிருக்கிறதுனால இங்கே எஸ் போட்டிருக்கேன். ஸோ வழக்கமாக கஸ்டம்ஸ்ன்னு ப்ளூரலோடு எழுதினோம்னா அது சுங்கம், வரி கட்டுறது. சிங்குலரில் எழுதினோம்னா it is our கஸ்டம்னு எழுதினோம்னா அது வந்து நம்மளுடைய பழக்க வழக்கங்களை. அடுத்தபடியாக பாருங்கள், ஜீசஸ்க்கு அப்புறம் ஒரு அப்பாஸ்ட்ரஃபி போட்டிருக்கேன். ஸோ வழக்கமாக ஒரு சிங்குலர் இருந்துச்சுன்னு சொன்னால் இது பிலாங்கிங் சொல்கிறோம் இல்லையா, ஜீசஸோடைய, இயேசுநாதருடைய அப்படின்றதுக்காக அந்த அப்பாஸ்ட்ரஃபி போடுறோம். ஆனால் வழக்கமாக வந்து நம்ம சொல்லணும்னு சொன்னால் என்ன சொல்கிறது, ராமன்ஸ் அப்படின்னா RAMAN apostrophe S. So அந்த எண்ணுக்கு அப்புறம் அப்பாஸ்ட்ரஃபி போட்டு நம்ம எஸ் போடுவோம். ஆனால் இங்கே ஜீசஸ் முடியறதே எஸ் முடியறதுனால நம்ம வந்து அப்படி மாற்ற முடியாது. அதனால இங்கே வெளியில் போட்டிருக்கோம் ஜீசஸ் கிரிப். ஸோ கிரிப்ன்றது உங்களுக்கு என்னென்னு தெரியும், தொட்டில். So it was important to add three spices, cinnamon, cloves and nutmeg, that represent the Magi. Three கிங்ஸாகவும் இருக்கலாம், அது த்ரீ வைஸ்மேனாகவும் இருக்கலாம், அல்லது த்ரீ மேஜைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மூணு அந்த அந்த மின்ஸ் பாயை பண்ணும்போது அதில் வந்து இந்த மூணு ஸ்பைஸு நம்ம வந்து ஆட் பண்ணணும். சினமன்றது உங்களுக்கு தெரியும். சினமன்றது வந்து அந்த பட்டைன்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம அஞ்சரை பெட்டியில் வச்சுருக்கிற பட்டை. க்ளவுஸுன்றது வந்து என்ன சொல்லுவோம் க்ளவுஸ்க்கு? க்ளவுஸுன்றது வந்து கிராம்பு சொல்கிறோம் இல்லைங்களா? பல்லு வலிக்கு கூட சில சமயத்தில் வந்து அந்த கிராம்பு வந்து நம்ம உபயோகப்படுத்துவோம் இல்லையா, அதுவும் ஒரு ஸ்பைஸு. அண்ட் நட்மேக், நட்மேக்ன்றது ஜாதிக்காய். ஸோ இது மூணுத்தையும் வந்து போடுறது எதுக்காக போடுறாங்கன்னு சொன்னால், அந்த மேஜை அப்படின்றது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது 3 கிங்ஸாகவும் இருக்கலாம், அல்லது 3 வைஸ்மேனாகவும் இருக்கலாம், 3 அறிவாளிகளாகவும் இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. அவர் இயேசுநாதர் பிறந்தபோது அந்த 3 பேரும் வந்து கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க, பரிசு எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அதில் வந்து சாம்பிராணி, கோல்டு, ஃப்ராங்கின்சென்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ஏதோ எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இந்த பேர் 3 பேரும் 3 இது கொண்டு வந்தாங்க. ஸோ அதை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக தான் வந்து இது வந்து இந்த மேஜைன்றது. ஸோ அது 3 அஸ்ட்ராலஜராகவும் இருக்கலாம், குறி சொல்கிறவங்களாகவும் இருக்கலாம், கிங்ஸாகவும் இருக்கலாம், அல்லது வாய்ஸ்மேனாகவும் இருக்கலாம். வாய்ஸ்மேனுன்னா அறிவாளிகளாகவும் இருக்கலாம். இந்த 3 பேரும் வந்து வந்ததுக்காக தான் இது மூணுத்தையும் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதில் it was important to add 3 spices, cinnamon, cloves and nutmeg that represent the Magi. Sorry, the Magi, yeah, 3 kings. So இங்கே பார்த்துக்கோங்க. ஸோ இது 3 சொல்லிருக்க, add 3 spices, cinnamon, cloves and nutmeg சொல்கிறதுனால ஸோ இது மூணுத்தையும் போட்டிருக்கேன். தட் ரெப்ரசன்ட்னு போட்டிருக்கேன். அதனால் இது 3 குறிப்பிட்டதுனால ரெப்ரசன்ட், அதாவது ப்ளூரலாக இருக்கிறதுனால. இதே வந்து சிங்குலராக இருந்துச்சுன்னா தட் ரெப்ரசன்ட்ஸ்ன்னு போடலாம். இங்கே ஸ்பைசஸ்ன்னு போட்டிருக்கிறதுனால ஸ்பைசஸ் that represent, அந்த மூணு ஸ்பைசஸை ப்ளூரலில் வந்ததுனால ரெப்ரசன்ட் போட்டிருக்கோம். இதே ஸ்பைஸ்ன்னு சிங்குலராக வந்துச்சுன்னா ஸ்பைஸ் that represents S போடுவோம். ஸோ அது ஒரு grammar. The pies were not very large, and it was thought to be lucky to eat one mince pie on each of the 12 days of Christmas. So அந்த பை வந்து ரொம்ப பெருசு கிடையாது, குட்டி. அதனால் வந்து கிறிஸ்மஸை வந்து வழக்கமாக 12 நாட்கள் கொண்டாடுறாங்க. 25ஆம் தேதி கிறிஸ்மஸ்லேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் கிறிஸ்மஸை கொண்டாடுவாங்க. ஸோ அந்த 12 நாட்களுக்காக வந்து 12 டேஸ் ஆஃப் கிறிஸ்மஸ்ன்னு சொல்கிறது. இப்போ எப்படி தசரா 10 நாட்கள் கொண்டாடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கிறிஸ்மஸ் வந்து 12 நாட்கள். இதில் இன்னொரு வழக்கம் என்னன்னு சொன்னால், யூகேயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்ஸ் வந்து முன்னாடியே எப்போ வேணால் போடுவாங்க. நவம்பரில் கூட போடுவாங்க, டிசம்பரில் கூட, டிசம்பர் 1ஆம் தேதியை கூட போட்டுருவாங்க. ஆனால் கரெக்டாக 5ஆம் தேதி இரவு 12 மணிக்குள்ளே அது எல்லாத்தையும் எடுத்துருவாங்க.
So it comes down, all the decorations comes down, all the decorations needs to be taken off. ஏன்னா 5ஆம் தேதிக்கு மேலே வச்சுருந்தா அது வந்து அன்லக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிலீஃப். இதெல்லாம் வந்து மக்களுடைய பிலீஃப் தானே இல்லையா, ஜனங்களோட பிலீஃப். ஸோ அதனால் வந்து 5ஆம் தேதி இரவு எல்லாரும் வந்து டெக்கரேஷன்ஸ் எடுத்துருவாங்க. ஆஃபீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் எல்லாம் இதெல்லாம் வந்து பேசுவாங்க. நேத்திக்கு வந்து நான் எடுத்துட்டேன், இன்றைக்கி போய் நைட் நான் போய் இன்றைக்கி எடுக்கணும், 5ஆம் தேதி இரவு ஆஃபீஸ்க்கு வந்து 5ஆம் தேதி பகல் ஆஃபீஸ்க்கு வந்தாங்கன்னா இரவு இது ஒரு வேலை இருக்குது, டெக்கரேஷன்ஸ்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஃபீஸில் வழக்கமாக என்ன பேசுவோம்னா அன்றாட நம்மளுடைய வாழ்க்கையில் இது ஒரு பேச்சாக இந்த நாட்டில் வந்து பேசுவோம். ஆனால் இதுவே ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஃப்ரான்ஸில் வந்து நீங்கள் 15ஆம் தேதி, 30ஆம் தேதி, 31ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் கூட இருக்கும். அவங்க வந்து இதை அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணலை. யூகேயில் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் அந்த கரெக்டாக அந்த 5ஆம் தேதி அப்போ வந்து கவுன்சில் வந்து, அதாவது அந்தந்த லோக்கலில் இருக்கிற முனிசிபால்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்க வந்து அந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாமும் ரோட்டில் போட்ட டெக்கரேஷன்ஸ் எல்லாம் எடுத்துருவாங்க. So the pies were not very large and it was thought to be lucky to eat one mince pie on each of the 12 days of Christmas, or even one on each day at different homes. Could mean appreciating hospitality. So ஒருத்தொருத்தர் வீட்டுக்காக போய் நம்ம வந்து விருந்துக்கு போயிட்டு வரோம் இல்லைங்களா, அதாவது வாங்கன்னு ஒருத்தொருத்தரையாக போய் விசிட் பண்ணிட்டு வர்றது. அப்போது 12 வீடுகளுக்கு போய் ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போனோம்னா ஒன்று சாப்பிட்றது. ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கு போய் ஒவ்வொரு மின்ஸ் பையாக சாப்பிட்டுட்டு வர்றது வந்து ஒரு விருந்தோம்பலுக்காக, மற்றவங்களுக்கு அந்த நேரத்தில் வந்து எல்லாம் இது ஒரு கொடுக்கணும், உணவுப் பொருட்கள் கொடுக்கணும் அப்படின்றது விருந்தோம்பலை அப்ரிஷியேட் பண்ணுறதா கூட இருக்கலாம். So even one on each day at different homes could mean appreciating hospitality. தமிழில் சொல்கிறது வந்து விருந்தோம்பல். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு கொஷனுக்கு ஆன்சர் கிடச்சிருக்கும், எத்தனைன்றது உங்களுக்கு தெரியும்.